வணக்கம். *கலாம் ஆண்டு 5 மாதம் 11 நாள் 12 திங்கட்கிழமை ஆகஸ்ட் 25 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நம் நாடு, சமூகம் மகிழ்ச்சியோடு வாழ முடியும், மகிழ்ச்சியோடு முன்னேற முடியும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வும் எளிதாக காண முடியும். எப்படி? சமூகத்தை நேசிப்பவர்கள், அதற்காக உழைப்பவர்கள் ஒன்றிணைந்து வாழ்ந்தால் இது சாத்தியமா? 25 வருட தொடர் செயல்பாட்டால் சாத்தியமாக்கியுள்ளது நல்லோர் வட்டம். தன்னலமற்ற அறிவார்ந்த ஒற்றுமையும் அதே நேரத்தில் கட்டுப்பாடும் வாய்ந்த ஒரு அற்புத சமூகமாக, ஆம், லட்சிய சமுதாயமாக அது உருவெடுத்துள்ளது. இந்த லட்சிய சமுதாய தரிசனம் அக்டோபர் 15 புதன்கிழமை காலை சரியாக 10 மணி முதல் மாலை 5 மணி வரை மதுரை AKNK பேலஸில். ஆனால் அதனை தரிசிக்க, அனுபவிக்க சில தகுதிகள், கட்டுப்பாடுகள் உண்டு என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
வேலூர் மண்டலம் திருப்பத்தூரில் சந்தித்த கற்பூரங்கள். வேலூர் மண்டலத்தின் பொறுப்பாளர் சிவகுமார் தமது மண்டலத்தில் உள்ள மாவட்டங்களை பலப்படுத்த வேண்டி கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் அவர்களுடன் ஆகஸ்ட் 24 2025 அன்று பிற்பகல் 12 மணியிலிருந்து 3 மணி வரை திருப்பத்தூர் சிறுவர் பூங்காவில் திருப்பத்தூரை சார்ந்த 8 சமூக பொறுப்பாளர்களுடான சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பு இதற்காகவே இவர்கள் இத்தனை காலங்கள் காத்திருந்ததாக உணர முடிந்தது. இந்த சந்திப்பில் ஸ்ரீதர் பச்சையப்பன் நல்லோர் வட்டத்தின் கட்டமைப்பு களப்பணிகள், 100 செயல்பாடுகள் ஆகியவை பற்றி விரிவாக விளக்கினார். ஆச்சரியம் என்னவென்றால் சமீப காலமாக இதை தமிழகம் நெடுகிலும் அதிக பார்க்க முடிகிறது. அதாவது இந்த சந்திப்பு முடியும் தருவாயில் மாவட்ட பொறுப்பாளராக சேகர், அரசியல் கள பொறுப்பாளராக சூர்யா, மாணவர் கள பொறுப்பாளராக வெங்கடேசன், இளைஞர் கள பொறுப்பாளராக செல்வம் மற்றும் கிராம கள பொறுப்பாளராக ஜெயராமன் அவர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த சந்திப்பு முடிந்த பிறகு நல்லோர் வட்டத்தின் கலாச்சாரம், அனைவரும் சேர்ந்து சாப்பிடுவது, அப்படி அனைவரும் சேர்ந்து சாப்பிடும் வகையில் கிராம களத்திற்கு பொறுப்பேற்றுள்ள ஜெயராமன் அவர்கள் உணவு ஏற்பாட்டிற்கும் பொறுப்பேற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த திருப்பத்தூர் மாவட்டத்தின் கட்டமைப்பு உருவாகி இருப்பது கலாம் ஆண்டு 6க்கு சமர்ப்பணம் என்கிறார் வேலூர் மண்டல பொறுப்பாளர் சிவகுமார். இப்படி ஒரே நாளில் நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பை புரிந்து கொண்டு பொறுப்பும் ஏற்றிருப்பது தங்களுக்கான எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாட்டின் எதிர்காலம் மட்டுமே தங்களது கனவாக இருந்ததினால்தான் என்று ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சமூக செயல்பாட்டாளர்களுடன் திருச்சியில் ஹெப்சி. ஆகஸ்ட் 24 அன்று திருச்சி பொன்மலைப்பட்டியில் அமைந்துள்ள பாவை ஃபவுண்டேஷன் அன்பு இல்ல குழந்தைகளோடு மரக்கன்று நடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதோடு அக்குழந்தைகளுக்கு செவ்வாழை, கொய்யா பழம் வழங்கினார்கள். இதில் நோ ஃபுட் வேஸ்ட் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு மோகன் ஏகாம்பரம், திருவண்ணாமலை சமூக சேவகர் மோகன், தினசேவை அறக்கட்டளை நிறுவனர் திரு சிவப்பிரகாசம் ஆகியோர் இணைந்து சென்றதாகவும், அங்கு அனைவருக்கும் நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பு குறித்து விளக்கி பின் நம் இந்திய அரசமைப்பு சாசனம் முகப்புரை வழங்கப்பட்டது என்று தொழில் முனைவோர் துறை மாநில பொறுப்பாளர் ஹெப்சி தெரிவித்தார். அரசமைப்பு சாசன முகப்புரை அரசு பள்ளி ஆசிரியர்கள் 9 பேர் விளக்கம். இணைய வழி அறிவின் அருவியில் ஆகஸ்ட் 24 ஞாயிறு மாலை 5 மணிக்கு இணையத்தின் வழியாக அறிவின் அருவி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு நல்லூர் வட்டத்தின் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் ஆங்கில உதவி பேராசிரியர் திரு அசோக் தலைமை வகித்தார். வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் அவர்களுக்கு வழிகாட்டி பரிசு வழங்கப்பட்டது. 9 அரசு பள்ளி ஆசிரியர்கள் அரசமைப்பு சாசன முகப்புரையில் உள்ள இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, மக்களாட்சி குடியரசு, சகோதரத்துவம், ஒற்றுமை, ஒருமைப்பாடு போன்ற கருத்துக்களில் தலா ஒன்று பற்றி ஒவ்வொருவரும் 3 நிமிடம் பேசினர்.
11வது கடமை, நம்மளுடைய நாட்டில் ஜாதி, மதம், மொழி, பண்பு, பதவி, பணம் என்று எதுவாக இருந்தாலும் எல்லா மனிதர்களையும் சமமாக நினைத்து நடத்துதல் வேண்டும் என்பதை தான் இந்த நம்மளுடைய இந்த அரசமைப்பு சாசன முகப்புரை நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்மளுடைய பண்பாட்டிலேயே அனைவரையும் மதித்து நடக்க வேண்டும் என்பதை ஒரு அறமாகவே நம்ம கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். அன்றே நம்மளுடைய கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கூறியுள்ளார். நாம் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அனைத்து நாடுகளையும் ஊர்களையும் நம்மளுடைய ஊரை போல நினைக்க வேண்டும். அனைத்து மக்களையுமே நம்மளுடைய உறவினர்களாக நினைத்து மதிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் இதுவரை பெரிதாக பேசப்படாத இந்த அரிய கருத்துக்களை இன்று பேச்சாளர்களான ஆசிரியர்கள் சிறப்பாக பேசியமைக்கு அனைவரையும் பாராட்டினார். நிகழ்ச்சியினை லட்சிய ஆசிரியை ஜெகதீஸ்வரி தொகுத்து வழங்கினார். தொடக்கத்தில் அறிவின் அருவித்துறை மாநில பொறுப்பாளர் ஜெயபிரதா வரவேற்றார். இறுதியாக லட்சிய ஆசிரியர் துறை பொறுப்பாளர் திருமதி மேனகா மகிழ்ச்சி உரையாற்றினார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பழனி ஆயக்குடி மக்கள் மன்றத்தில் முகப்புரை மற்றும் இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகளை கொண்டு சேர்த்த நல்லோர் வட்டம் திலகவதி. பழனி ஆயக்குடியில் போட்டித் தேர்வுக்கான பயிற்சிகளை அளித்து வரும் மக்கள் மன்றம் கடந்த 23 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. வழக்கறிஞரும் விவசாயியுமான கவிமணி அவர்கள், பழனி தேவஸ்தானத்தில் சூப்பரண்டாக பணிபுரிந்து வரும் செல்வராஜ் மற்றும் மன்ற பொறுப்பாளர்கள், பயிற்சிக்காக வந்திருந்த மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் என எல்லோருக்கும் நல்லோர் வட்டம் பற்றியும் அதன் செயல்பாடுகள் பற்றியும் அறிமுகம் செய்யப்பட்டது. அரசு பணி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் நேர்மை, சமூக பொறுப்பு, சமூக அக்கறை கொண்டிருக்க வேண்டிய அவசியம் பற்றி திலகவதி பேசினார். தேவஸ்தான கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் அவர்கள் முகப்புரையை பெற்றுக்கொண்டதோடு திலகவதி அதை வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். போட்டித் தேர்வுக்கு இணைய வழியாக பயிற்சி பெற்று வரும் 6000 பேர்கள் மற்றும் நேரடியாக வாரந்தோறும் பயிற்சி பெற்று வருபவர்களுக்கும் நல்லூர் வட்டத்தின் வைய தலைமைக்குள் முகாம் நடத்தவும் கேட்டுக்கொண்டனர். 48 பேர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் லட்சிய பெற்றோரான பாலசுப்பிரமணியம் மற்றும் சாதனை மாணவி ஆபின் அவர்களும் இடம்பெற்றிருந்தனர் என்று திலகவதி தெரிவித்தார்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி அவர்களை அவரது ராசிபுரம் அலுவலகத்திற்கே சென்று சந்தித்து நாமக்கல் மாவட்டத்திற்கு பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கு பாராட்டும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு லட்சிய சமுதாயத்தை நோக்கிய பயணத்தின் சுவையான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதாக யோகா மற்றும் மனநலத்துறை மாநில பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.